வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய கைரேகை ஜோதிடத்தில் விதிரேகை பற்றி பார்க்கலாங்களா? இந்த விதிரேகை என்ன பலனை கொடுக்க போகிறது அப்படின்னு பார்ப்போம். நம்மளுடைய உள்ளங்கையில் ஒரு ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன், நம்மளுடைய நடு விரல் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் சனி விரல்னு சொல்லுவோம். அதுக்கு கீழே இருக்கிறது சனிமேடு. அந்த சனிமேடு வரையும் அந்த ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் போகும். இதுதான் விதி ரேகை அல்லது தொழில் ரேகைன்னு சொல்லுவோம். இந்த ரேகை வந்து கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா சில பேர்த்துக்கு கட்டாயம் கொடுக்கும். இந்த அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த விதி ரேகையானது நம்மளுக்கு மடிக்கட்டு இருக்குது பார்த்தீங்களா, அது கங்கண ரேகையிலிருந்து சில பேர்த்துக்கு ஆரம்பித்து ஸ்ட்ரைட்டாக சனிமேடு வரை டச் ஆகும். இந்த அமைப்பை உடையவர்கள் முப்பத்தி ஐந்து வயதுக்கு மேலே ஒரு கோடீஸ்வர யோகத்தை அடைவார்கள் என்றே சொல்லலாம். தன்னுடைய சொந்த முயற்சினாலும் கடின உழைப்பாலும் இவர்கள் முன்னுக்கு வரக்கூடிய யோகம் ஏற்படும். நல்ல வசதியான செல்வாக்கான வாழ்க்கை வாழக்கூடிய யோகம் இவர்களுக்கு ஏற்படும். இந்த அமைப்பு உங்கள் கையில் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஆண்கள் வந்து வலது கையிலும் பெண்கள் வந்து இடது கையிலும் இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.